எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Chef sri kitchen ஒரு பருப்பு இல்லாமல் இட்லி தோசைக்கு ஏற்ற சாம்பார் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. ஒரு குக்கரில் மூணு பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி போட்டிருக்கேன். மூணு தக்காளி, நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் உப்பு எல்லாத்தையும் போட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு நாலு அஞ்சு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து அந்த சாம்பாருக்காக பொட்டுக்கடலை நான் ஒரு சின்ன கப்பில் ஒன்று போட்டிருக்கேன். அதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம், தண்ணி சேர்க்காம. இப்போ அதை தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை கலந்துக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக செய்கிறது, பருப்பு இல்லாத நேரத்தில் யூஸ் ஆகும். இல்லை ஒரு மாறுதலுக்காகவும் இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. தக்காளியும் வெங்காயம் பச்சை மிளகாயும் அதை நல்லா கரண்டிலே மசிச்சு விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் இருத்துட்டு, உங்களால் கரண்டியில் மசிக்க முடியலன்னா மத்து இந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தாலும் மசிச்சுக்கலாம். இல்லைன்னா மிக்சி ஜாரில் ஒரு விப்பரில் வந்து ரெண்டு அடி அடிச்சிங்கன்னா போதும். ரொம்ப நைஸாலாம் பண்ணக்கூடாது. இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் இதை போட்டு நல்லா கலந்துட்டு எடுத்து வச்சுருந்த தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை பொடி மாவை அதில் நம்ம சேர்த்துடலாம். அது சேர்த்தோடனே திக்காக ஆரம்பிச்சிரும். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து நம்ம எப்படி கெட்டியாக வேணுனாலும் கெட்டியாக வச்சுக்கலாம், கொஞ்சம் லூஸாக வேணும்னாலும் லூஸாக வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒரு கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளித்து பெருங்காயமும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, அதை சொல்ல மறந்துட்டேன். அதையும் போட்டு கொதி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிட்டு நம்ம இட்லியோட சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.